ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel VIMIS VLOG. இன்றைக்கி நம்ம சேனலில் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் வீடியோ போட போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ் ஆகிடுச்சு வீடியோ போட்டு. ஸோ அதனால் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோவே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக போடணும் அப்படின்னு நான் நினச்சி இப்போது ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அதுவும் வந்து த்ரீ பீஸ் காம்போ வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுற மாதிரியான sarees collections, like Poonam sarees, அதுக்கப்புறம் கிரேப் சாரீஸ், காட்டன் சாரீஸ் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன ஷாப்லேருந்து பார்க்குறோம் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே பார்த்துடலாம். பிஃபோர் that நம்மளோட சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்னை வேளச்சேரியில் இருக்கிற தி சென்னை சில்க்ஸோட சூப்பரான காம்போ ஆஃபரில் போயின்னு இருக்க சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா three piece combo six hundred, two piece combo six hundred அந்த மாதிரியான காம்போ ஆஃபரில் இருக்க மாதிரியான சாரீஸ் தான் இது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பூனம் சாரீஸ், அதாவது சிந்தட்டிக் சாரீ கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இது பிங்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பல்லு, ப்ளவுஸ் எல்லாமே வரா மாதிரி குட்டி குட்டி டாட்ஸ் வச்சுருக்கு இல்லைங்களா, இது வந்து ப்ளவுஸு. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் பல்லு அந்த மாதிரிலாம் இருக்குது. எனக்கு கொஞ்சம் த்ரோட் சரியில்லை, வாய்ஸ் ரொம்ப மோசமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கொஞ்சம் ஈவெண்ட் அதெல்லாம் இருந்ததால் கொஞ்சம் வாய்ஸ் ரொம்ப டேமேஜ் ஆகிடுது. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஒரு கலர், நிறைய இங்கிலீஷ் கலர்ஸ் எல்லாம் நிறையா இருந்தது. லைக் நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா எப்போவுமே பூனம் சாரீஸில் வந்து இந்த மாதிரி கலர்ஸ், இந்த சீக்வன்ஸான கலர்ஸ், சீக்வன்ஸ்லாம் நிறையாவே வரும். என்ன ரீசன்னா இதில் வந்து பிரிண்டட் சாரீஸ் ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் நிறையவே வச்சுருப்பாங்க. ரொம்ப லைட் வெயிட்டில், நம்ம டெய்லி வேர் அப்படின்றதால லைட் வெயிட்டில் தான் நம்ம பூனம் சாரீஸை லைக் பண்ணுவோம். அந்த மாதிரியான லைட் வெயிட் பூனம் சாரீஸ் தான் இது எல்லாமே. Two piece six hundred, three piece six hundreds அந்த மாதிரி ப்ரைஸில் இருக்கிற பூனம் சாரீஸ். இதில் கலெக்ஷன்ஸ் இப்போ நான் எடுத்து போட்டுருக்காங்க. ஸோ நம்ம பார்த்துட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சென்னை வேளச்சேரியில் இருக்கிற தி Chennai Silk சூப்பரான காம்போ ஆஃபர் செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் வந்தீங்கனாலே வந்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைட் டர்ன் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காம்போ ஆஃபரில் இருக்கிற சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் அங்கே இருக்கிறது எல்லாமே. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சம்மருக்கு ஏற்ற மாதிரியான சூப்பரான காட்டன் சாரீஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா cotton churidar, cotton churidar materials, அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து தொடர்ந்து நம்மளோட சேனலில் வீடியோஸ் நம்ம போட இருக்கோம். ஸோ தொடர்ந்து நம்மளோட சேனலில் வர வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். வீடியோஸ் எல்லாமே பார்க்கணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் வீடியோ பார்க்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ ஃபாலோட் பை இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஒரு நல்ல ஒரு லைம் எல்லோ கலர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி லைம் எல்லோ தான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த பிளாக் சீக்வன்ஸ் அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஃபா நிறையா வந்து இந்த டிசைன்ஸ் கொச கொசன்னு இல்லாமல் நம்மளுக்கு ப்ளைனாக வேணும்னாலும் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கொச கொசன்னு இருக்க மாதிரியான டிசைன்ஸும் நிறையவே அவைலபிள் இருக்குது. லைட் வெயிட்டில் ரொம்ப சூப்பராக crepe sarees, printed sarees, litchi silks ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. Chennai Silk வேளச்சேரி பிரான்ச்சில் ஆஃபர் ப்ரைஸில் போயின்னு இருக்க சாரீஸ் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம். ஸோ அதே சமயம் இப்போ நம்ம பார்க்குறது பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு சூப்பரான யூனிஃபார்ம் சாரீ நம்ம பார்த்துட்டுருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாதிரி சாரீஸ்லாம். லைக் டெய்லி வேர்க்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஸ்கூல் வேர் டீச்சர்ஸ்லாம் இந்த மாதிரி வேர் பண்ணுவாங்க, ரொம்ப அழகாக இருக்கும் அவங்களுக்குலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. வந்து பார்த்திங்கன்னா இந்த லிச்சி சில்க் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி லிச்சி சில்கில் வர சாரீஸ் தான். ஸோ இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நமக்கு ப்ளூ வேணும், க்ரீன் வேணும், ரெட் கலர் வேணும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரு காம்போவோடு தான் வருது. எல்லா கலருமே இருக்குது, அதில் வந்து ஒயிட் வந்து யூனிஃபார்மாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா லெனின் காட்டன். லெனினில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு three piece thousand, two piece thousands அந்த மாதிரியான ப்ரைஸில் இருக்க லெனின் சாரீஸ் இது. ஸோ அப்படியே பார்த்துடலாம். நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இவங்கக்கிட்ட. ஸோ நெக்ஸ்ட் கிரேப் சாரீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு பூனம் சாரீஸ்லாமும் நிறையா வச்சுருக்காங்க. ஷிஃபான் சாரீஸ் நிறையா இருந்தது. ஸோ ஒன் பை ஒன் வந்துட்டு நம்ம ஆஃபர் அப்படியே கொஞ்சம் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து செவன் ஹண்ட்ரட் வரும், செவன் ஃபிஃப்டி, தௌசண்ட் அந்த மாதிரி அப்படியே லைனாக பார்க்க போகிறோம் இப்போ நம்ம. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதுக்கு முன்னே பார்த்தது பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்கிறது. இதெல்லாம் வந்து செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கிற சாரீஸ். லைக் வந்து த்ரீ பீஸ் செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ஆஃபரில் இருக்கிறதும் வச்சுருக்காங்க. இதெல்லாமும் வந்து டூ பீஸ் செவன் ஹண்ட்ரட், ரெண்டு பீசஸ் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி அந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் ஒரு செவன் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. அடுத்து வந்து எயிட் ஹண்ட்ரட் இதெல்லாமும் வந்து ஷிஃபான் சாரீஸ் தான். எயிட் ஹண்ட்ரட் காம்போவில் இருக்கிறது, நைன் ஹண்ட்ரட் காம்போவில் இருக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்குது. த்ரீ பீஸ் நைன் ஹண்ட்ரட் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஷிஃபான் சாரீஸு. சாரீ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். வேர் பண்ணியிருக்கிறதே தெரியாது நம்ம போட்டுட்டு இருந்தோம்னா. அவ்வளோ ஒரு அழகான ஒரு டிசைன்ஸு, ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கலர் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அந்த லைம் எல்லோன்றது.
லைம் ஒரு சில வாண்டட் கலர்ஸ்லாம் இருக்கும். அது வந்து கிடைக்குமா, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த டிசைனாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கலரில் கிடைச்சா போதும் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி கலரில் வந்து இந்த லைம் எல்லோ, ஃபேண்டா ஆரஞ்சு, பிஸ்தா க்ரீனு அதெல்லாம் நம்ம ரொம்பவே லைக் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நான் சொன்ன கலர்லாம் உங்களுக்கும் பிடிக்கும்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நம்ம எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வேவ்லென்த் தான் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு க்ரீன். க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் காம்போ தான். Three piece nine hundred combo தான் ஃப்ரெண்ட்ஸ். இது சிங்கிளாக வாங்கினோம் அப்படின்னாக்கா த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். இதே மூணு பீஸாக எடுத்தோம்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் கிட்ட நம்ம சேவ் பண்ணலாம் மூணு பீஸ் வாங்கிட்டு. ஸோ இன்றைக்கி என்னவோ தெரில, வெறும் எல்லோவாகவே நமக்கு வந்துட்டு மாட்டுது. அதில் இந்த எல்லோலாம் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம எவ்வளோ சாரீ தான் பீரோக்குள்ளே வச்சுருந்தாலும் நம்ம இந்த மாதிரி சாரீ வாங்க வரும்போது கண்டிப்பாக வெளில வரும்போது சாரீ வாங்காமல் வரவே மாட்டோம். ஸோ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போதே ஒருத்தவங்க வந்து சொல்லிகிட்டே வந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வரும்போது, எவ்வளோ சாரீ இருக்குது, இன்னும் எதுக்கு தான் வாங்குறேனே தெரியல, கட்டாமலே நிறைய வச்சுருக்கேன் நான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அவ்வளோதான், நம்ம இந்த சாரீஸோட வைப் நம்மளை அந்தளவுக்கு அப்சர்வ் பண்ணும். அடுத்து பார்த்திங்கன்னா லெனினில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சாஃப்டி சில்க் சாரீஸ்லாம் வந்துட்டு நிறையா இருக்குது. அடுத்து வர வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பூனம், அதுக்கப்புறம் chiffon sarees, crepe sarees, litchi cotton, linen cotton அந்த மாதிரியான சாரீஸ் நம்ம இப்போ பார்த்துட்டுருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு ஆஃபரில் இருக்கிற சாரீஸ் தான் friends. So three piece combo three ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் இருக்கிற மாதிரியான காம்போ ஆஃபரில் இருக்க சாரீஸ் தான் எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் டன், எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. அடுத்து வர வீடியோஸில் இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது, பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலில் வர வீடியோஸை பார்த்துட்டே இருங்க. வீடியோ பார்த்துட்டு வெளில வரும்போது லைக் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் ஏதாச்சும் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக சொல்லலாம். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.